போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணப்படும்.
சாப்பிடுவது தொடர்பான கனவுகள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது சாப்பிடுவது தொடர்பான கனவுகளோட விளக்கம், அதோட பலன்கள் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உணவு அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் அடிப்படை தேவை. கனவுல சாப்பிடுவது ஒரு பொதுவான கனவு. இது பலவிதமான அர்த்தங்களை வச்சுருக்கு. உணவோட தன்மை, அளவு, சூழ்நிலை இதெல்லாம் அந்த கனவோட பலன்களை தீர்மானிக்குது. இந்த மாதிரி கனவுகள் எப்போதுமே ஒரே விதமாக அர்த்தம் இல்லைங்க. வெவ்வேறு சூழ்நிலைகளில் இது நலமும் சுகமும் செல்வமும் இல்லைன்னா அடக்கப்பட்ட உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடும்னு சொல்லலாம். அதாவது கனவுல சாப்பிடுவது அப்படிங்கிறது உடல் நலத்தை, மகிழ்ச்சியை குறிக்குது. நல்ல சாப்பாட்டை ஆவலோடு சாப்பிடுவதை பார்க்கறது வாழ்க்கையில் ஆரோக்கியம், செல்வம் அதிகரிப்பதை குறிக்குது. இது சிரமங்களை எதிர்கொள்ளும் சக்தியையும் நம்பிக்கையும் தரக்கூடியது. இதை கனவுல சாப்பிடுவது வாழ்க்கையில் பசியை பூரணத்தையும் அடைவதை குறிக்குது. இது உங்களுக்கு வாழ்க்கையில் குறிக்கோள்களின் முன்னேற்றத்தை அடைய நீங்கள் தவறாமல் பண்படுவதை உணர்த்தலாங்க. அதே மாதிரி உங்கள் கனவுல நிம்மதியாக உணவு சாப்பிடுவது வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதி அடைவதை, முன்னேற்றம் அடைவதை குறிக்குது. குறிப்பாக உங்கள் முயற்சிகளில் முழுமையோட வெற்றி பெறும் சந்தர்ப்பங்களை எதிர்பார்க்கலாங்க. இதே மாதிரி இனிப்புகள் சாப்பிடுவது போல் கனவு வந்துச்சுன்னா அன்பும் மகிழ்ச்சியும் நிரம்பிய வாழ்க்கையை குறிக்குது. இது உங்கள் உறவுகள், குடும்பம் இதில் அமைதியையும் உற்சாகத்தையும் தரக்கூடியது. இதே வந்து சூப்புகளை வந்து குடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியத்தில் தேவை இல்லைன்னா சோர்வின் அடையாளமாக கருதப்படுது. உங்கள் வாழ்க்கையில் மன அமைதியும் ஆரோக்கியமும் பாதுகாப்பாக இருக்கும் இத்தகைய கனவுகள் சொல்லுது. இதே அரிசி கனவுல தோன்றுவது செல்வமும் நலமும் தருங்க. இது உங்கள் வீட்டில் சுபிட்சம் ஏற்படும். கனவுல பழங்கள் சாப்பிடுவது வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள், புதுமையான அனுபவங்கள், ஆரோக்கியத்தை குறிக்கலாம். இது வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களையும் குறிக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒற்றையாக சாப்பிட, அதாவது ஒருத்தர் மட்டும் உட்காந்து சாப்பிடுவது போல் தனிமையை இல்லைன்னா உள்ளுணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடும். இது உங்களுக்கு தேவைப்படும் ஆதரவை இல்லைன்னா உறவுகளை காட்டும் ஒரு வெளிப்பாடாக இருக்கும். குடும்பத்தாரோட இல்லைன்னா நண்பர்களோட சாப்பிடுவது உறவுகளை உறுதியாக்கும், பொழுதுபோக்கை குறிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோட உறவுகளை மேம்படுத்தும் நேரம் வரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
உங்கள் கனவுல குறைவான இல்லைன்னா மந்தமான உணவுகள் வந்துச்சு அப்படின்னா அது பொருளாதார சவால்கள் இல்லைன்னா மனச்சோர்வு இந்த மாதிரி பிரதிபலிக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி இந்த சாப்பிடுவது கனவுகள் பொதுவாக நல்ல பலன்களை கொடுத்தாலுமே சில நேரங்களில் எதிர்மறை விளக்கங்களையும் இது தருது. உதாரணமாக சொல்லணும்னா கனவுல சுவையற்ற உணவுகளை சாப்பிடுவது மகிழ்ச்சியின்மையும் இல்லைன்னா விரக்தியையும் குறிக்கும். இது வாழ்க்கையில் சில கடின நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம் அப்படிங்கிறதும். அதே மாதிரி முடிவற்ற பசி, உங்கள் கனவுல பசியை அடக்காமல் தொடர்ச்சியாக உணவை சாப்பிட்றது வாழ்க்கையில் அடையும் பேராசையாகவும் விரும்பப்படும் லட்சியங்களை அடைய முடியாமல் இருப்பதை பொருள்படுத்தும். இந்த சாப்பிடுவது தொடர்பான கனவுகள் பல்வேறு வகையான அர்த்தங்களை சொல்லக்கூடும். நல்ல சாப்பாட்டை நிம்மதியாக சாப்பிடுவது சாதாரண நலமடைதல், செழிப்பு, மகிழ்ச்சி இதெல்லாம் குறிக்கும். சாப்பிடுவது தொடர்பான கனவுகள் உங்களுக்கு இது சம்மந்தமான சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நான் கமெண்ட்டில் சொல்கிறேன்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருடத்தில் நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.